அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமான வழிபட ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னால் தைப்பூசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூச தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய முக்கிய விரத வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த தைப்பூசத்தன்று விரைவில் திருமணம் கைகூடணும், குழந்தை பேறு கிடைக்க பெறணும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே தீர்ந்து நன்மைகள் உருவாகணும், இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து வித பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொள்வதற்கு thaipusam விரதம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த விரதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதன் மூலமாக மேலும் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் உண்டாக பெறும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான வழிபட ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னால் thaipusam அப்படின்னு சொல்லலாம். இது வருகின்ற 29ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருதுங்க. பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி ஒன்றாக வரக்கூடிய நாளில் இந்த thaipusam கொண்டாடப்பட இருக்கிறது. தை அப்படின்னு சொன்னால் தமிழ் மாதத்தையும், பூசம் அப்படின்னா நட்சத்திரத்தையும் குறிக்குதுங்க. இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் palani க்கு சென்று முருகனை வழிபட்டா நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இந்த தைப்பூச நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நாளில் காலை முதல் மாலை வரைக்கும் எந்த நேரத்திலையும் நாம் முருகப்பெருமானை வணங்கலாம். சிறப்பு மிக்க இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டா கோடி புண்ணியம் தங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். முருக பக்தர்கள் 48 நாட்களுக்கு விரதம் இருந்து தைப்பூச நாளில் முருகனை வணங்குவாங்க. வாழ்க்கையில துன்பங்களை மட்டும் பார்த்து வரவங்க விரதம் இருந்து முருகனை வழிபட்டா இனி நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். திருமண தடை இருக்கிறவங்க தைப்பூச நாளில் விரதம் இருந்து மனதார முருகனை வழிபட்டா விரைவில் திருமணம் கைகூட ஆரம்பிச்சிடும். சரி, தைப்பூச நாள் ஆரம்ப நாள் எப்போ அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி திதி ஆரம்ப நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி 10 மாலை 6 மணி. பௌர்ணமி திதி முடியக்கூடிய நாள் மற்றும் நேரம் பார்த்தோன்னா பிப்ரவரி 11 மாலை 6:34. தைப்பூச விரதம் இருப்பது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நாளில் வீட்டை தொடச்சி சுத்தம் செஞ்சுட்டு தலைக்கு குளிக்கணுங்க.
பிறகு வீட்டினுடைய முன்பகுதியில் நாம் கோலமிட்டு மஞ்சள் பிடித்து வைக்க வேண்டியது அவசியமாகிறது. அதன் பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவ படத்தை அலங்கரித்து முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியத்தை படைக்கணும். அதன் பிறகு பூஜை அறையில் அமர்ந்து முருகருக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும். பிறகு பால் மற்றும் பழம் உட்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். பிறகு மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு விரதத்தை நாம் முடித்து கொள்ளலாம். இப்படி விரதம் இருந்து முருகனை வழிபட்டா திருமண தடை விலகி வரன் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி இந்த தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட சில விஷயங்களை நாம் இந்த நாளில் மறக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது முருகப்பெருமானை நாம் நினைத்து வழிபடக்கூடிய ஒரு முக்கிய விரதங்களில் ஒன்றாக thaipusam விளங்குகிறது. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான வழிபட உகந்த நாளான தைப்பூச திருநாள் பிப்ரவரி 11ஆம் தேதி தை மாதம் 29ஆம் தேதி வருது. பூச நட்சத்திரம் பௌர்ணமி ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் நாம் தைப்பூசமாக கொண்டாடி வந்துட்டுருக்கோம். இந்த thaipusam தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. சூரபத்மன் என்ற அரக்கனை முருகன் வென்ற தினத்தை தைப்பூசமாக கொண்டாடி வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய palani யில் அமைந்திருக்கக்கூடிய தண்டாயுதபாணி கோயிலில் தான் thaipusam வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. தைப்பூசத்தில் பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனை வழிபடுகிறார்கள். தீவிர முருக பக்தர்கள் kavadi எடுப்பது, அலகு குத்துவது, தீ நடைபயணம் மேற்கொள்வது போன்ற நேர்த்திக்கடனையும் செய்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள், துன்பங்கள், தடைகள் அனைத்தையும் நீக்கும் நாளாக thaipusam கருதப்படுது. பழனிமலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோயிலில் கொடியேற்றம் நடத்தப்பட்டு 10 நாட்கள் வரைக்கும் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுது. தை 28 மாலை 6 மணிக்கு பௌர்ணமி திதி தொடங்கி மறுநாள் தை 29 மாலை 6:34 மணிக்கு முடிவடையுது. முருக பக்தர்கள் 48 நாட்கள் அப்படி இல்லைன்னா 21 நாட்கள் விரதம் இருந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறாங்க. இப்படி முருகனுக்கு விரதம் இருக்கும் பக்தர்கள் சில விஷயங்களை அவசியம் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. முதல்ல வீட்டை சுத்தம் செய்யணும், தலைக்கு நீராடணும், பிறகு நெற்றியில திருநீறு இட்டு விரதத்தை தொடங்கணும். பிறகு முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்யலாம். பூஜை அறையில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், அப்படி இல்லைன்னா கலிவெண்பா போன்ற முருகனுக்கு உகந்த பாடல்களை படிக்கலாம், பாடலாம். அதே மாதிரி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் காலை மற்றும் மதிய நேரத்தில் பால், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பழம், இது ரெண்டுத்தையும் சாப்பிடலாம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து கோயிலில் வழங்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடலாம். உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க 3 வேளையும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ் கடவுளுக்கு உரிய ஒரு விரத நாட்களில் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் உலக எங்கத்துலேயும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் இந்த திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுது. குறிப்பாக முருக பக்தர்கள் 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றுக்கு நடந்து சென்று வழிபாடும் செய்வாங்க. அதே சமயம் சிதம்பரத்தில் சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடிய பிறகு பதஞ்சலி, பிரம்மா, விஷ்ணு, வியாகரபாதர் ஆகியோருக்கு தரிசனம் அளித்த நாளும் இதே thaipusam அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் சிவபெருமானுக்கும் மிகவும் உகந்ததாக பார்க்கப்படுது. இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்தால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது மிகுந்த நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அதே சமயம் வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்கள் மறைந்து மகிழ்ச்சி குடும்ப உறுப்பினர்களிடையே பொங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அத்தகைய தைப்பூச திருவிழா நடப்பாண்டு வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. ஏற்கனவே முருக பக்தர்கள் விரதம் இருக்க தொடங்கிய நிலையில சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா 48 நாள் இல்லை 21 நாள் அப்படி இல்லைன்னா 11 நாள் ஆகிய நாட்களில் விரதம் இருக்க கூடிய நிலை உருவாகலாம். இல்லை இந்த நேரத்திலையும் இருக்க முடியாத சூழலும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அப்படிப்பட்டவங்க தைப்பூச நாளில் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நாட்கள், அதாவது 48 நாள் விரதம் இருக்க முடியல, 21 நாள் முடியல, 11 நாட்கள் முடியல அப்படின்றவங்க தைப்பூச ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறதும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். தைப்பூச ஒரு நாள் மட்டும் எப்படி விரதத்தை மேற்கொள்ளலாம்? எப்போதும் போல் பண்டிகை நாள் அன்றைய தினம் காலையில் நாம் எப்படி வீட்டை சுத்தம் செய்வோமோ அதே மாதிரி நாம் வழக்கமாக செய்கிறது மாதிரி வீட்டை நல்லா சுத்தமாக தொடச்சி நம்ம சுத்தபத்தமாக வச்சணும். தைப்பூசத்திற்கு முந்தைய நாள் வீட்டை நன்றாக சுத்தம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பூ தொடங்கி ஏற்கனவே வழிபாடு செய்யப்பட்ட பொருட்களை அப்புறப்படுத்தி விட வேண்டியது அவசியம். அதே மாதிரி thaipusam நாளில் காலையில் எழுந்து புனித நீராடி நெற்றி நிறைய திருநீர் அணிந்து வீட்டில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வணங்கி நாம் விரதத்தை தொடங்கலாம். அன்றைய நாள் முடிஞ்சவங்க 3 வேளையும் எதுவும் சாப்பிடாம இருக்கலாம். முடியாதவங்க பால் இல்லை பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். thaipusam சிவனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நாளில் நாம் ருத்ராட்சம் அணிந்து சிவபெருமானையும் வழிபாடு பண்ணலாம். மேலும் முருகனுக்கு உரிய ஒரு நாளாகவும் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட பாடல்கள் பாடக்கூடிய பாடல்கள் பாடலாம். அதே நேரத்தில் சிவபெருமானுக்குரிய தேவாரம், திருவாசகம் போன்றவற்றையும் நாம் உச்சரிக்கலாம். மாலையில் சிவனை நினச்சி வேண்டுபவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கும், முருகனை நினச்சி வேண்டுறவங்க முருகன் கோவிலுக்கும் சென்று தங்களுடைய விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். thaipusam பண்டிகைக்கு palani முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். அறுபடை வீடுகளில் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் தாராளமாக போவது மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முருகனினுடைய அறுபடை வீடுகளில் palani கோயிலில் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விமர்சையாக வெகுவாக கொண்டாடப்படுது. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வாங்க. தேவர்களும் ரிஷிகளும் துன்பங்கள் இழைத்து வந்த சூரபத்மனை முருகன் தேவசேனாதிபதியாக பொறுப்பேற்று அளித்த துன்பத்தை நீக்கி மகிழ்ச்சி அளித்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாள் அவரை வணங்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான நாளாகவே அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.